Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ நாகேஷை பற்றி பேசுவோமே. இன்னும் அந்த காலத்தில் கொடி கட்டி பறந்தவர், காமெடி சக்கரவர்த்தின்னா அது நம்ம நாகேஷ் அப்போ. ரைட். அண்ட் அவரை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நாங்கள் எங்கள் ஜெனரேஷன் ரசிச்சாங்க அவரை அப்படிங்கிறது. இப்போ தானே காமெடின்ற பேரில் அந்த தலையா இந்த தலையா முகத்தை பாருன்னு பாடி ஷேமிங் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு காமெடியான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஓரமாக வச்சுருவோம், விஷயத்துக்கு போகலாம். நாகேஷ் நம்பவே முடியலங்க, 1000 படத்துக்கு மேலே நடிச்சிருக்காராம் அவர். வா, 1958 to 2008 இந்த 50 வருஷம் ஸ்பேனில் 2008 வரைக்கும் நடிச்சிருக்காரு. அவரோட லேட்டர் பார்ட்டு பார்த்தீங்கன்னா நான் அப்புறம் வரேன் 2000க்கு அப்புறம். அதுக்கப்புறம்லாம் மோர் ஆஸ் அ கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடித்தார். ஸோ அவருக்கு is known for his body language. அவரோட டைமிங் காமெடி ஆகட்டும், பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், டான்ஸ் மூமெண்ட் ஆகட்டும், காமெடியனா, கேரக்டர் ஆர்டிஸ்டாக, ஒரு ஹீரோவாக பல அவதாரம் எடுத்து நாகேஷ் எல்லார் மனசையும் தொட்டவர் அவர். 1960 to 1980 இந்த பீரியடில் தான் எம்ஜிஆர் சிவாஜி லீடிங் ஸ்டார்ஸாக இருந்தாங்க. அப்போ வந்து ரெண்டு பேர் கூடயுமே நடித்தார். அப்போ வந்து இந்த இவருக்கு ஷூட்டிங் இருக்கும், அந்த ஷூட்டிங் இருக்கும். அது மாதிரி 1980 வந்தீங்கன்னா 80ஸ்லேருந்து 1990s வரைக்கும் ரஜினி கமல் அந்த ரெண்டு சூப்பர் ஸ்டாருங்க கூட அவர் நடிச்சிருக்காரு. 2000க்கு அப்புறம் விஜய் அஜித் கூடயும் நடிச்சிருக்காரு பாருங்க. ஜெனரேஷன் தாண்டி தாண்டி நடிச்சு வந்தவர் நம்ம நாகேஷ். எனிவே, இந்த 2000க்கு அப்புறம் வருவோம். இப்போது அந்த those periods 70s 80s நடந்து நான் கடகடன்னு தெரிஞ்ச விஷயத்த அவங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச படத்தை சொல்கிறேன். ஒவ்வொரு வருஷத்தில் ஒவ்வொரு படம் சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது மிஸ் ஆயிருந்தால் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது, எந்த தேட்டரில் எங்கே பார்த்தீங்க அப்படின்ட்டுன்னு. ரைட், இவரோட டான்ஸ் மூமெண்ட் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இவரோட பெஸ்ட்டு டான்ஸ் மூமெண்ட் பார்க்கணுன்னு வச்சுங்களேன். இப்போ தானே உங்களுக்கு நீங்களும் ஆகலாம் பிரபுதேவா இன்னும் ஏகப்பட்ட டான்ஸ் ஸ்கூலில் அதெல்லாம் இருக்குது. அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. மனுஷன் எங்கே தான் கற்றுட்டு வந்தாரோ தெரியல. நீர்க்குமிழின்னு ஒரு படம் இருக்குது, கன்னி நதியோரம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதை போட்டு பாருங்கள் நீங்கள் என்ன டான்ஸ் ஆடுறாருன்ட்டுன்னு. ஃபோட்டோ கூட போட்டிருக்கோம் பாருங்கள், சில மூமெண்ட் பிளாக் அண்ட் ஒயிட். அப்பயே அவர் மெட்ராஸ், அப்போல்லாம் மெட்ராஸ், சென்னையில் மெட்ராஸ்க்கு வந்துட்டார். மெட்ராஸுக்கு வந்தோடனே அவர் வந்து ரயில்வேஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் கிளர்க்காக. அப்புறம் அவர் ரூம்மேட் வந்து லிரிக் பாடலாசிரியர் வாலி, அவரும் நடிகர் ஸ்ரீகாந்த், அவருங்க தான் ரூம்மேட்டாக இருந்தார் அவர். அப்புறம் ரயில்வேல கல்ச்சுரல் அசோசியேஷன் வந்து இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்டேஜில் நீ நடி அப்படின்ட்டுன்னு. ஸோ இவர் அவரோட பாடி லாங்குவேஜ் இப்படிலாம் பண்ணி இப்போ சேஷ்டைகள்லாம் பண்ணி காமிச்சிருப்பார் இருக்கு ஆஃபீஸில். ஸோ அந்த ஒவ்வொரு கல்ச்சரில் அவர் நடிக்கும்போது ஒரு வாட்டி எம்ஜிஆர் வந்திருக்காரு. அது சீஃப் கெஸ்ட்டாக அவர் பார்த்துட்டாரு. ஆஹா, நல்லா காமெடியெல்லாம் பண்ணாருன்னு அவரை புகழ்ந்து அங்கே மேடையில் பேசியிருக்காரு ஸ்டேஜ்லேயே. ஸோ அதுக்கப்புறமே டேர்ன் ஆகிடுச்சு அவரோட கேரியரை. அப்புறம் நிறையா ட்ராமா ட்ரூப்லலாம் நடிச்சுட்டு வந்திருக்கும்போது மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு வரல. அப்புறம் I think 1958 first break கொடுத்தது வந்து பாலாஜி. அவர் பாலாஜின்றவர் எத்தனை பேர் தெரியும் தெரியல. இந்த ரஜினி நடித்த பில்லா இதெல்லாம் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். கே பாலாஜி நல்ல ஆக்டர், சிவாஜி கால பீரியட்லாம் வந்துடுவார்.
அவர் தான் ஃபஸ்ட்டு படம் கொடுத்தாரு. அது மானமுள்ள மருதாரம் அந்த படம் பேர். 1958 பெரிய ஃப்ளாப்பு. அண்ட் சின்ன ரோல் தான் வேறு, அதனால் இவர் யாரும் நோட்டீஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் தட்டி தட்டி மாதிரி எழுந்திரிச்சு நிறைய படம்லாம் நடித்து இப்படி குட்டி குட்டி ரோலில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், அவரோட பிக் பிக் பிரேக்னா சர்வர் சுந்தரம் 1964. பட் அதுக்கு முன்னாடியும் 1961 நிறைய படம் நடித்து அதில் தாய் இல்லா பிள்ளைன்னு ஒரு படம் அவர் நல்லா நோட்டபிள். எல்லாத்தோட 1962 ஸ்ரீதர் எடுத்த நெஞ்சில் ஒரு ஆலயம் ரொம்ப சோகமான படம். அதில் ஹாஸ்பிட்டல் வார்டு பாயாக வர்றார், பிரமாதமாக இருக்கும் அந்த ஆக்டிங். டைம் கிடச்சா அந்த படத்தெல்லாம் தேடி பாருங்கள், ஏதாவது ஓடிடியில் இல்லை யூடியூப்பில் இருக்கும். நெஞ்சில் ஒரு ஆலயம் அதில் எல்லாம் கவனிக்கப்பட்டார். அப்புறம் பிக் பிரேக் நான் சொன்ன மாதிரி 1964 ஹீரோவாக நடித்தார் சர்வர் சுந்தரம்னு, டேர்னிங் பாயிண்ட் மூவி. அதில் வந்து அவளுக்கு என்ன அழகிய முகம் அப்படி ஒரு பாட்டு இருக்குது, வாலி ஏதுன்னு, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், தேடி பாருங்கள். அந்த சர்வர் சுந்தரம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஆனால் அவரை வந்து ஸ்டில் காமெடியானவே நடிச்சிட்டு இருந்தார். நம்ம எங்கே போய் அவ்வளோ பெரிய சிவாஜி, எம்ஜிஆர், முத்துராமன், ஜெய்சங்கர், சிவகுமார் இவங்க கூடலாம் போட்டி போடுறது, பெட்டராக எல்லாரும் கூட சேர்ந்து காமெடி என்ன பண்ணிடலான்னு அதே ரூட்டை தான் சந்தானம் ஃபாலோ பண்ணார். பட் ஒன்ஸ் அவர் ஹீரோவை வந்து திருப்பி காமெடிக்கு போவே இல்லை. அதனால தான் இப்போ பாருங்கள், மதகத ராஜான்னு ஒரு படம் சக்க போட்டு போடுதுன்னா அது 12 வருஷம் முன்னாடி எடுத்தது. காமெடி மக்கள் ரசிக்கிறாங்க. காமெடி is one thing, எல்லாருக்கும் பண்ண முடியாது, அதை ரொம்ப கஷ்டம். அந்த இருக்கிறதுலையே ஒவ்வொருத்தருக்கும் 1000 சோகம் இருக்கும், ஆனால் சிரிக்க வைக்கிறதுல சாம்பியன் இருப்பாங்க, எஸ்பெஷலி nagesh. அந்த சர்வசுந்தரம் ஆச்சு. அப்புறம் 1965 சீன் ஆஃப் தமிழ் சினிமான்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சீன் தான் இருக்கும். கண்டிப்பாக என்னோடய ஜெனரேஷன் பீப்புள் தெரியும், அடுத்த ஜெனரேஷன் 2K kids 90லாம் பாருங்கள். படம் வந்து திருவிளையாடல், தருமின்ற கேரக்டரில் வருவார், சிவாஜி வருவார். அவங்க நடித்தது சிவாஜி அண்ட் nagesh ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கும். அதாவது 1000 பொற்காசு தரேன்னு மன்னர் அறிவிப்பார். ஒரு பெண்களுக்கு இயற்கையில் கூந்தல் அழகு உண்டான பொங்கதே வாழ்க்கை அரும் செய்யும் தும்பி காணும் செய்யாதவர்களும் ஒரு செய்யுள் எழுதி கொடுப்பார் சிவாஜி. போய் கொடுத்து வாங்கிட்டு அவர் தெரியாது ஒரு கடல் வந்திருக்காரு. திருப்பி கொடுப்பார், பாட்டு காசு தர மாட்டாங்க. அப்புறம் வந்து புலம்புவா இருக்கும் பாருங்க, பிரமாதமாக இருக்கும் அந்த சீனு. சில கேள்விகள்லாம் டெஸ்ட் பண்ணுவார் nagesh சிவாஜியை, உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமான்னு. அதெல்லாம் எப்பிக் சீன். பேசும்போது நல்லா இலக்கணமாக பேசுகிற, பாட்டு எழுதும்போது கோட்டை விட்டுரு அப்படின்னு வரல. அந்த டைலாக்லாம் பிரமாதமாக இருக்கும். அது சூப்பர் அன்ஃபர்கட்டபிள் சீன்னு அதுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ரைட். அதுக்கப்புறம் அவன் வந்து காதலிக்க நேரம் இல்லை ஃபியூ படம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். பார்ட் 2, 3, 4, 5 நிறைய போகும். 1000 படம் நடிச்சிருக்காருன்னா பாருங்கள். ஹிந்தியில் வேறு நடிச்சிருக்காரு. ஹிந்தியில் ஃபஸ்ட்டு நடித்த படம் அவரது ஃபர்ஸ், ஜிதேந்திரா அதில். ஆமாம், இந்த படம் காதலிக்க நேரம் இல்லைல்ல, அதில் ஐயோ ஸ்ரீதர் படம் தான் அதுவும். சிவராஜ், முத்துராமன், ரவிச்சந்திரன், அது விஸ்வநாதன் வேலை வேணும், அதெல்லாம் பிரமாதமாக இருக்கும் அந்த பாட்டில். அப்போ வந்து அந்த படத்தில் காமெடி ஓஹோ ப்ரொடக்ஷன் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சுருப்பார், படம் எடுக்கலான்னு. அப்போ அப்பாட்ட கேட்பார், பணம் கொடுப்பா. அப்பா தான் பாலையா, பயங்கர பணக்காரர் அவரில், தரமாட்டார், வீணாக போயிடுவார், நான் படம்லாம் எடுக்காதுன்னு. அப்போ ஒரு கதை சொல்லுவார் பாருங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். சர் சர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பயந்துருவார் பாலைவா அந்த கதையை கேட்கும் போது. 5 நிமிஷம் கதை அது வந்து ஃபோட்டோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்கணும் நீங்கள் இந்த படத்தெல்லாம் தேடி பாருங்கள், இன்னும் என்ஜாய் பண்ணுங்க ஜாலியாக. ரைட். அதுக்கப்புறம் வந்து கலாட்டா கல்யாணம், அதுவும் ஸ்ரீதர் தான். ஸ்ரீதர் கோப்புன்னு இருந்தார், என்ன ரைட்டர் பயங்கரமாக. கிரேசி மோகன் அதுக்கப்புறம் வந்தது. இந்த கோப்புன்றவெல்லாம் சூப்பர் காமெடி டைமிங்கில் கதை எழுதுறவர். கலாட்டா கல்யாணம் பா, அது ஒரு 5 பேர், 5 சிஸ்டர்ஸ் கல்யாணம் பண்ண 5 சிஸ்டருக்கு ஒன்றா தான் பண்ணுவேன்னு அவங்க அப்பா சொல்கிற வீரராமசாமின்னு நினைக்கிறேன். அந்த 5 சிஸ்டரில் மனோரமா, ஜெயலலிதா, இன்னும் 2-3 பேர் இருப்பாங்களா. ஸோ ஜெயலலிதா சிவாஜி பேர். சிவாஜி பொண்ணு கேட்க போகும்போது மற்ற 4 பேருக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்டு வாம்பார். தேடும்போது அதில் ஒன்று nagesh, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம் வா. ஃபஸ்ட்டு பாட்டு அண்ணா நகர் டவரில் எடுத்தது இந்த பாட்டு தான். ஆனால் நான் லைட்டாக பாடி காமிச்சேன். ஃபஸ்ட்டு படம் ஷார்ட்டாக. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, அப்படியே அண்ணா நகர் ரஜினி நடித்த தர்மயுத்தம் படத்துலலாம் வரும், ஒரு டவர் ஒன்று இருக்கும், அதில் தான் எடுப்பாங்க. 1968 இந்த படத்தில் சோ இருக்கா, ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு இவர் அந்த படத்தில் சோ, தங்கவேலு, nagesh, மனோரமா அந்த பேர். அப்புறமா nagesh மனோரமா பேர் ரொம்ப வருஷத்துக்கு ரொம்ப ஃபேமஸாக பேசப்பட்டது. அதுக்கே தனியாக எபிசோடாக பேசலாம், அதில் நம்ம அப்புறம் பேசுகிறேன். அப்புறம் அன்பேவா, எம்ஜிஆர் சரோஜா தேவி 1966 கொஞ்ச நாள் முன்னாடி வந்தது தான் அது. இந்த படம்லாம் வரதுக்கு முன்னாடி பயங்கர ஹிட்டாச்சு அந்த படம். பங்களா வாடகை விட்டுருவார் அவர் அப்பயே. அதை பார்த்தா பயணங்கள் முடிந்ததில்லைன்ற படத்தில் கவுண்டமணி அதே மாதிரி வாடகை விடுவார், அது மாதிரி ஒன்று வரும். ஏமே இருக்கட்டும். அப்புறம் பட்டணத்தில் சில படம் மட்டும் கடகடன்னு சொல்லிட்டு போயிடுறேன், குழந்தைங்களை ரொம்ப கவர்ந்த படம் அதெல்லாம். பட்டணத்தில் பூதம் வரும் அது. அதில் வியட்நாம் வீடு, மேஜர் சந்திரகாந்த் தான் மேஜர் சுந்தரராஜன் நடித்தது. அந்த மேஜர்னு பேரே அவருக்கு அப்போ தான் வந்தது. தில்லானா மோகனாம்பாள் ஃபஸ்ட் டைம் வில்லத்தனம் பண்ணார் ஹியூமரஸோட அந்த படம். லெமன் எலுமிச்சை பழத்தின எதுக்கு எடுத்தாலும் தில்லானா மோகனாம்பாள் எல்லாம் அன்ஃபர்கெட்டபிள் மூவி. 1967லேருந்து தான் நிறைய படம் மனோரமா கூட சேர்ந்து நடித்தார். படகோட்டி, அன்பேவா, விவசாயி, தாழம்பூ, இன்னும் இதெல்லாம் எம்ஜிஆர் படமாகட்டும் சிவாஜி படமாகட்டும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கூட நடித்த படமும் ரொம்ப ரொம்ப அழகாக காமெடி செட் ஆகும், எல்லாரும் கூடயும் செட் ஆகிட்டு வர்றாரு. அது மாதிரி தான் ஜெய்சங்கர் கூட மாணவன்ற படம் 1970ல் வந்தது. அதே மாதிரி ஜெய்சங்கர் கூட நவாப் நாக்காளி ஒன்று காணப்படாது தேடிட்டு இருப்பாங்க 1972, அதுவும் ரொம்ப தமாஷா இருக்கும். அப்புறம் சிவகுமார் கூட எல்லா ஆக்டர் கூட நடிச்ச ஒரு ஒரு படம் சொல்லிடுறேன். சிவகுமார் கூட ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் 1977 ஸ்ரீபிரியா, அந்த படமும் ரொம்ப காமெடி இருக்கும். அப்புறம் ஜெமினி கணேசன் கூட ஒரு சாந்தி நிலையம்னு ஒரு படம் 1969. இவ்வளோ சொல்கிறிய உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியுமே? எனக்கு அப்போல்லாம் அங்கே துபாயில் இருக்கும்போது VHS video வாங்கி தான் பார்க்குறது. நானே 60ஸில் பிறந்தவன் தான், 30ஸ்லாம் இல்லை. ஸோ அந்த படம்லாம் இன்னும் மைண்டில் இருக்குது. அப்புறம் முத்துராமன் கூட எதிர்நீச்சல், அந்த படம் இருக்கா அப்பா 1968ல் வந்தது. சூப்பர் டூப்பர் ஹிட். மாடு வீட்டு மாதுவாக வருவார், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரஜினி கமல் டாமினேஷன் வர ஆரம்பிச்சது. 1981ல் தில்லுமுள்ளு ஒன்று சொல்லிடுறேன். அதான் nagesh காரை விட்டு இறங்குவா இருப்பாருங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும் தில்லுமுள்ளு. அவர் தான் சொல்லுவார் ரஜினிட்ட, மீசை எடுத்தா இந்திரன், மீசை வச்ச சந்திரன் பண்ணுன்னு.
அண்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி 1989ல் நினைக்கிறேன், ஆமாம், அபூர்வ சகோதரர்கள் கமல் அவர் வில்லன் அறிமுகப்படுத்தினார். வில்லன் அவதாரம் ஃபுல்லாக ஜெய்சங்கர் கூட சேர்ந்து அவர் இருப்பார் அந்த படத்தில். பெரிய கமல் சின்ன கமல் இருப்பாங்களா அதில். இந்த மாதிரி நிறைய படங்கள் கமல் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு 90s. For example Michael Madana Kamarajan, அதில் அவினாஷ்ன்ற பேரில் செக்ரட்டரியாக வருவார், ரொம்ப தமாஷா இருக்கும். பஞ்சதந்திரம், பெங்களூர் ஊருக்கு போகும்போது காரில் ஏறி வந்துடுவார் அந்த சீனு. அண்ட் சப்போர்ட் நான் அவர் கிடச்ச அவர் அதுக்கப்புறம் அந்த அஜித் விஜய் பற்றி சிலது மட்டும் சொல்லிடுறேன். 2000க்கு அப்புறம் சப்போர்ட்டிவ் ரோலாக விஜயோட தாத்தாவா பூவே உனக்காக படத்தில் நடிப்பார். அர்ஜுனோட அப்பாவா ரிதம், மாதவனுக்கு தாத்தாவா மின்னலே படத்தில், சிம்புக்கு தாத்தாவா சில ஒரு படம் சரவணான்னு நினைக்கிறேன். அப்புறம் கமலுக்கு அப்பாவா வசூல்ராஜா MBBS, அப்புறம் தசாவதாரத்தில் வந்தார். எல்லாத்துக்கும் ரொம்ப பேசப்பட்டது நம்ம ஒரு படம் கமல் நடிச்சது தான். காலேஜில் எடுத்துருப்பாங்க ஃபுல்லாக, கரண்லாம் இருப்பார் அதில். அந்த நம்மவர் அது அந்த படத்துக்கு நிறைய அவார்ட்லாம் கிடச்சிது. அவார்டை கடகடன்னு சொல்லிட்டு முடிச்சிடுறேன், ரொம்ப லாங்காக போகுது. 1974ல் கலைமாமணி அவார்டு கிடச்சிது. 1994ல் தான் நம்ம ஒரு படத்துக்கு national film award best supporting role நம்ம நாகேஷுக்கும். அதே 1994ல் தமிழ்நாடு ஸ்டேட் அவார்ட் ஸ்பெஷல் ப்ரைஸுன்ட்டுன்னு நம்ம ஒரு படத்துக்கு கமல் அதான் nagesh கொடுத்தாங்க. அப்புறம் 1995ல் Filmfare life time achievement award கிடச்சிது. இதெல்லாம் some of the award. And moreover இவர் பீரியடில் இவருக்கு ஈக்குவலாகவே இருந்தாங்க நிறைய பேர். தங்கவேலு, சோ, தேங்காய் சீனிவாசன், வி.கே. ராமசாமி, ஈவன் ஏன் எம்ஆர் ராதா அவர் பண்ணுற வில்லத்தனமே காமெடியாக பண்ணுவார். ஸோ இவங்க எல்லாரையும் மீறி ஒருத்தர் வந்து ஜெனரேஷன் தாண்டி நின்னார்னா அதான் nagesh. உலக சுற்று வாலிபன். அண்ட் இதுக்காகவே நான் லாஸ்ட் டைம் பேங்காக் போகும்போது ஒரு சீன் வரும், அதில் ஃப்ளோட்டிங் மார்க்கெட் எம்ஜிஆர் நாகேஷும் ஓடுவாங்க. அதை தேடி போய் பார்த்துட்டு அங்கே போய் அதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், இதே சேனலுக்கு தேடி பாருங்கள். nagesh அந்த ஃபோட்டோ இங்கே தான் இருந்துன்னு. அந்த அளவுக்கு நான்லாம் nagesh பைத்தியம். நான்லாம் எங்கள் பீரியடில் உள்ளவங்க எல்லாருமே அட்ராக்ட் பண்ணது nagesh. அதுக்கப்புறம் தான் கவுண்டமணி ஏரா ஸ்டார்ட் ஆச்சு. அதை பதிலாக பொறுமையாக அப்புறம் பேசலாம். ஸோ nagesh ஒரு என்ன ரிமெம்பரிங் அவர் ஓன் nagesh. நாம் கூட இல்லை இப்போது, பட் what to two. அவரோட படங்கள் பார்க்கும் போதெல்லாம் அப்படியே நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டை கொண்டு போய்டும் 40 வருஷத்துக்கு முன்னாடி. எனிவே உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள், யார் யார் என்னென்ன பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். வரை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.